ஓ, கூலி நம்பர் 1 நீ?
கோடீஸ்வரன் தம் மகனுக்கு தொழிற்சாலை ஆஸ்தியா தருவான். விவசாயி தம் மகனுக்கு உழவு நிலத்தை பங்கா தருவான். எங்க தாத்தா எனக்கு இந்த லைசன்ஸை தான் ஆஸ்தியா தந்தாரு.
நீ ரொம்ப அதிகமா பேசுற.
நான் குறைச்சலா தான் சொன்னேன். 1946ல காந்தி மெட்ராஸ் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ரயில்ல இருந்து இறங்கினப்ப பிடிமானத்துக்காக ஒரு ரயில்வே கூலியோட தோள் மேல கை வச்சாரு. அந்த கூலிதான் எங்க தாத்தா. அன்னையிலிருந்து கூலிங்க எல்லாரும் சேர்ந்து என் தாத்தாவை கூலி நம்பர் 1 ஆக்கிட்டாங்க. அவருக்கு அப்புறம் அந்த பேர் எனக்கு வந்திருக்கு.
கோடீஸ்வரன் சார் சாரிங்கிற 2 எழுத்து தானே உன்னை சொல்ல சொன்னாரு. அதை சொல்லிடு. உன்னை ஜெயிலுக்கு அனுப்பாம வீட்டுக்கு அனுப்புறேன். Hello, good morning sir. அந்த கூலிக்கார பையன் சாரின்னு சொல்ல போறான்.
Thank you sir. Sorry சொல்றதுக்கு ஒத்துக்கிட்டானா? சொல்ல சொல்லுங்க.
சொல்லுடா, சொல்லு. சாரின்னு சொல்லுடா. என்னடா பாக்குற? சொன்னா உன்னை விட்டுறேன், சொல்லு.